வணக்கம். நான் ராஜேந்திரன், வாழ்வியல் ஆசிரியர். இந்த பதிப்பில் நாம் பார்க்க இருக்கும் விஷயம், வாழ்க்கை என்பதனை நாம் எந்த வகையில் பிரிக்கிறோம், இல்லை என்றால் எந்த வகையில் நாம் வாழ்க்கையை ஒரு முழுமையாக பார்ப்பது எப்படி என்பதனை பார்க்கிறோம். இப்போது நாம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். நமக்கு காலம் மூன்று வகையில் உண்டு. ஒன்று வெயில் காலம், இன்னொன்று மழைக்காலம், மற்றொன்று பனிக்காலம். முன்பனி, பின்பனி, முன்வெயில் காலம், பின்வெயில் காலம், முன்கார் காலம், பின்கார் காலம் என்று ஆறு வித. இந்த வகையில் பார்க்கும்போது நம் வாழ்க்கையை முப்பது முப்பது வருடங்களாக, மூன்று முப்பது வருடங்களாக பிரிக்கலாம் என்று நினைக்கிறேன். மூன்று முப்பது வருடங்களில் முதல் முப்பது வருடத்தில் பதினைந்து பதினைந்தாக பிரித்தால் முதல் பதினைந்து நம் கையில் கிடையாது. அது நமது பெற்றோர் நம்மை எப்படி வளர்க்கிறார்கள் என்பதனை பொறுத்தும் அவர்களுடைய ஆசியின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல எழுபத்தைந்துக்கு பிறகு தொண்ணூறு வரை தொடக்கூடிய அடுத்த கடைசி பதினைந்து வருடங்களும் முக்கியமாக பார்த்தால் சற்று வயதான காலங்கள், நமது ஓட்டங்கள் அவ்வளவு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளில் இடைப்பட்ட பகுதியில் ஒரு அறுபது வருடம் நிச்சயமாக மிக மிக சிறப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வருடம். இதில் பதினைந்து வயது என்று பார்க்கும் பொழுது பதினைந்து வயதில் பத்தாவது வகுப்பை நாம் முடிக்கிறோம். பத்தாவது வகுப்பை முடிக்கக்கூடிய ஒரு பையன் யார் என்று கேட்டால், நான் இப்படி அப்படி இது இதாக போகிறேன், அதாக போகிறேன், இப்படி செய்ய போகிறேன். செய்தவர்களும் இப்படி சொன்னவர்கள்தான். செய்ய விரும்புவது எல்லாருக்கும் உள்ளதுதான். ஆனால் செய்வது என்பதற்கும் செய்ய விரும்புவது என்பதற்கும் உள்ள இடைவெளி எதனால் உருவாகிறது என்பதும் அதனை எப்படி நாம் குறைத்து சரி செய்ய முடியும் என்பதனை பற்றியும் நாம் பார்க்க வேண்டும். நன்றி.